விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இன்றைக்கு முற்று முழுதாக டெலிகிராம் செயலி பற்றி தான் பேச போகிறோம். டெலிகிராம் செயலி பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? பரபரப்பாக உலக அளவில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக மாறுகிறது. டெலிகிராம் செயலியினுடைய நிறுவனர் இருக்கார்ல, பவல் த்ரோ, அவர் வந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி பிரான்ஸ்ல வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். பிரான்ஸ் போலீசாரால் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை பிரான்ஸ் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதாவது இந்த டெலிகிராம் செயலி மூலமாக நடக்கின்ற சட்டவிரோத செயல்களுக்கு இது துணை புரிகிறது அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதாவது பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிக்கின்றது போல, அது மாத்திரமில்லாமல் எக்கச்சக்கமான தேவையற்ற விடயங்களை எந்தவித கட்டுப்பாடுகளும் இன்றி பகிர்ந்து கொள்வதற்கு உதவுவதாக, அதே சமயம் பயனர்களுடைய தரவுகளை அரசுகளுக்கு வழங்காமல் அரசுகளிடமிருந்து அவர்களை பாதுகாப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளால் பவல் துரோவை எப்படி கைது செய்ய முடியும் என்பதுதான் எல்லோருடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த கருத்து சுதந்திரம் தொடர்பாக பற்றி பேசுகிறவர்கள் எல்லாருமே வந்து பவல் துரோவினுடைய கைதுக்கு எதிர்ப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஏலன் மஸ்க் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்றது போல கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கிறார். அது மாத்திரமில்லாம இந்த மாதிரியாக இவர்கள் குற்றம் சாட்டுவது போன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் மற்ற மற்ற சமூக வலைதளங்களிலுமே இருக்கிறது. இதற்காக மார்க் சகர்பர்கியோ அல்லது எலன் மஸ்கியோ கைது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாம இவருடைய கைதுக்கு பின்னால இன்னும் ஒரு அரசியல் காரணமும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் எழுந்திருந்தன. அதாவது இவர் ஒரு ரஷ்யர் என்பதால் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதுதான் விமர்சகர்களுடைய கருத்தாக இருந்தது. ஆனா அதற்கு பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வந்து இல்லவே இல்லை, இது வந்து உண்மையாகவே எந்த விதமான ஒரு அரசியல் நிலைப்பாடையும் வெளிப்படுத்துவதற்காக அல்ல, ஐரோப்பிய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாகவே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்காரு. ஆனா டெலிகிராம் செயலி இது தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலேயே ஐரோப்பிய நாடுகளுடைய கட்டுப்பாடுகளுக்கு அமைவாகவே டெலிகிராம் செயலி செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவரை வந்து கைது செய்திருப்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்றது போல அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதே சமயம் ரஷ்யா பக்கத்திலிருந்தும் தங்களுடைய கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவரை வெளியே கொண்டு வருவதற்கான கடுமையான முயற்சிகளை ரஷ்ய அரசும் தனியாக முன்னெடுத்து வருகிறது. இது இப்படி இருக்கும்போது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வந்து பிரான்சிடமிருந்து போர் விமானங்களை, ரஃபேல் போர் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கான ஒப்பந்தம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இப்போது அந்த ஒப்பந்தம் கைவிடப்பட்டிருப்பதாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தெரிவித்திருக்கிறது. இந்த பிரச்சனை காரணமாக, அதாவது பவல் துரோ கைது செய்யப்பட்டமை காரணமாகத்தான் இந்த ஒப்பந்தம் கைவிடப்படுவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவர் மீதான குற்றச்சாட்டுகளை போலீசார் வந்து கோர்ட்ல தாக்கல் செய்திருக்காங்க. இதனையடுத்து பவல் துரோவுக்கு வந்து ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. ஐந்து மில்லியன் யூரோக்கள் பிணைத்தொகை செலுத்த அவங்க உத்தரவிட்டிருக்காங்க. அது மாத்திரமில்லாமல் அவர் கோர்ட்டினுடைய கண்காணிப்பின் கீழ் இருக்க வேண்டும், பிரான்சை விட்டு வெளியேறக்கூடாது, வாரத்துக்கு இரண்டு முறை போலீஸ் நிலையத்தில் ஆஜராக வேண்டும் என்ற நிபந்தனைகள் அடிப்படையில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜூலியன் அசாஞ்சை விடுதலை செய்து விட்டார்கள். ஆக அவருடைய இடத்தை நிரப்ப வந்திருக்கின்ற இவர் இன்னும் ஒரு ஜூலியன் அசாஞ்சா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான கேள்விகள் எழுப்பப்படுகின்றன சமூக வலைதள பக்கங்கள்ல.